எல்லோருக்கும் வணக்கம். எல்லா இடத்திலும் இருப்பவர் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பகவான் கிருஷ்ணருக்கு 8 மனைவிகள் இருந்தார்கள். அதை தவிர நரகாசுரனிடம் சிறை மீட்கப்பட்ட 16,000 பெண்களும் மனைவியராக இருந்தார்கள். அவர் எப்படி எல்லாவற்றையும் சமாளிக்கிறார் என்ற ஐயம் நாரதருக்கு தோன்றியது. அதனை நேரில் பார்க்க, அனுபவிக்க ஒரு நாள் நாரதர் துவாரகைக்கு வந்தார். கிருஷ்ண பத்னிகளின் மாளிகைகளை பார்த்து பிரமித்து விட்டார் நாரதர். நேராக ருக்மிணியின் மாளிகையில் நுழைந்தார். அங்கு ருக்மிணி கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். நாரதரை பார்த்த பகவான் உடனே எழுந்து வந்து வரவேற்று உபசரித்தார். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் பகவான். அதற்கு நாரதர், பிரபோ, உங்களின் லீலைகளை பார்க்க நான் இங்கு வந்திருக்கிறேன். உங்களை சேவிப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று கூறி வணங்கினார். பிறகு இன்னொரு மாளிகைக்கு சென்றார். நாரதர் அந்த மாளிகையில் நுழைய அங்கு பகவான் உத்தவருடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தார். நாரதரை கண்ட அவர் அவரிடம் குச்சலம் விசாரித்தார். இன்னொரு வீட்டிற்கு சென்றார். அங்கு பகவான் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்தார். வேறொரு வீட்டில் பகவான் புராண பிரவச்சனம் கேட்டுக்கொண்டிருந்தார். அடுத்த வீட்டில் ஹோமம் செய்து கொண்டிருந்தார். இன்னொரு வீட்டில் நீராட சென்று கொண்டிருந்தார். மற்றொரு வீட்டில் பிராமண சமாராதனை செய்து கொண்டிருந்தார். பகவான் அவர்களை பரிவுடன் உபசரித்து கொண்டிருந்தார். இவ்வாறு இல்லங்கள் தோறும் பகவான் பற்பல செயல்களில் ஈடுபட்டிருப்பதை பார்த்த நாரதர் மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தார். பிறகு பகவான் கிருஷ்ணரை வணங்கி, யோகேஸ்வரா, உனது மாய சக்தியை இன்று நான் கண்டு கொண்டேன். உனது லீலா வைபவங்களை பாடிக்கொண்டு உலகெங்கும் உலாவப் போகிறேன். நீ எங்கும் நிறைந்திருப்பவர் என்பதை அறிந்து கொண்டேன். எனக்கு விடை கொடுங்கள் என்று கூறி விடை பெற்றார். அப்போது பகவான் கிருஷ்ணர் நாரதருக்கு ஆசி வழங்கி ஆனந்தமாக செல்லும்படி அருள் புரிந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறார். அதற்கு இந்த கதையே சான்று. அதனால் நாமும் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।